இதோ நீங்கள் பார்க்கின்ற இந்த விண்மீன் தொகுதி தான் Leo constellation, the constellation of Leo. இப்போ நாம இந்த விண்மீன் தொகுதிக்கு இடைப்பட்ட இந்த இடைவெளியில்தான் கிட்டத்தட்ட 3.8 பில்லியன் ஒளியாண்டு தூரம், 3.8 பில்லியன் லைட் இயர்ஸ் தூரத்திற்கு ஒரு கிரேட்டஸ்ட் ஜெர்னி செய்ய போகிறோம். 3.8 பில்லியன் லைட் இயர்ஸ் என்பது ஒரு சாதாரணமான தூரம் என்று நினைக்க வேண்டாம். ஒரு ஒளியாண்டு என்றாலே கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடி கிலோமீட்டர் தூரத்திற்கு சமம். அதுபோல சுமார் 3.8 பில்லியன், அதாவது 380 கோடி ஒளியாண்டு தூரத்திற்கு போக போகிறோம். அதாவது 380 கோடி இன்ட்டு 9 லட்சம் கோடி கிலோமீட்டரை நாம் பெருக்கினால் எவ்வளவு எண்ணிக்கை வருமோ அத்தனை கிலோமீட்டர் தூரம் போக போகிறோம். இந்த இடத்திற்கு நாம் ஒளி வேகத்தில் போக வேண்டும் என்று நினைச்சால் கூட குறைந்தபட்சம் 380 கோடி வருடமாகும். அதனால லைட்டை விட கற்பனை கூட செய்ய முடியாத அதீத வேகத்தில் இப்போது நாம பயணத்தின் ஆரம்பம் தொடங்க போகிறது. சுமார் 380 கோடி ஒளியாண்டு தூரத்தை அடையும் போது நாம் இப்படி ஒரு அதிசயத்தை பார்க்கலாம். GRB 130427A. இது gama radiation burst, gamma கதிர் வெடிப்பு என்றும் சொல்லலாம். காமா கதிர் வெடிப்பு என்றால் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம், அதாவது நம் சூரியனை விட 8 முதல் 10 மடங்கு அல்லது அதற்கும் மிகப்பெரிய நட்சத்திரங்கள் மைய அணுக்கரு ஈர்ப்பு விசையில் ஏற்படும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தால், அதாவது கொலாப்ஸ், சரிவு காரணத்தால் ஒரு நட்சத்திரம் நியூட்ரான் நட்சத்திரமாகவோ அல்லது சூப்பர் நோவாவாகவும் அல்லது கருந்துளையாகவோ பிளாக் ஹோலாக மாறும். விண்வெளியில் இதைத்தான் அதிக சக்தி வாய்ந்த நிகழ்வு என்கிறார்கள். They are the most energetic event in the universe, but it's very rare. மிகவும் அரிதாகவே தான் விண்வெளியில் இப்படி நடக்கிறது. அப்படித்தான் நம் பூமியிலிருந்து சுமார் 380 கோடி ஒளியாண்டு தூரத்தில், அதாவது சரியாக லியோ விண்மீன் தொகுதிக்கு நடுவில் இப்படி ஒரு அதிசயம் நடந்தது. அதைத்தான் இப்போது பார்க்கிறோம். 2013 ஏப்ரல் 27ஆம் தேதி உலகில் உள்ள மிகப்பெரிய தொலைநோக்கிகள் இந்த லியோ விண்மீன் தொகுதியை நோக்கி ஒரே நேரத்தில் ஆராய்ச்சிகளை செய்ய தொடங்கின. ஏனென்றால் இந்த இடத்தில் தான் மிகப்பெரிய, மிகவும் அரிதான, இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த காமா கதிர் வெடிப்பு நடந்தது. அதுதான் GRB 130427A. Fermi gamma ray burst monitor தான் முதன் முதலில் லியோ விண்மீன் தொகுதியில் இப்படி ஒரு காமா வெடிப்பு நடக்க தொடங்குகிறது என்பதை முதலில் கண்டுபிடிக்கிறது.
அதன் பின்பு உடனடியாக ஸ்விஃப்ட் டெலஸ்கோப் தகவல் கொடுக்கப்பட்டு உடனடியாக அந்த இடத்தை நோக்கி ஸ்விஃப்ட் டெலஸ்கோப் திருப்புவதற்குள் சில வினாடிகள் தாமதமானது. இதற்கிடையில் Fermi large area telescope Leo விண்மீன் தொகுதியில் சுமார் 94 பில்லியன் எலக்ட்ரான் வோல்ட் அளவிற்கு காமா ரே எனர்ஜி உருவாவதை உறுதி செய்தது. இதோ இதுதான் Swift gamma ray detector space telescope. பிரபஞ்சத்தில் ஏதாவது ஒரு மூலையில் திடீரென்று விண்வெளியில் வெளிச்சம் உருவாகிறது என்றால் அதை உடனடியாக இது கண்டுபிடித்துவிடும். அப்படித்தான் ஏப்ரல் 27 2013ஆம் ஆண்டு நள்ளிரவு 3:47 மணி அளவில் சரியாக லியோ விண்மீன் தொகுதியில் திடீரென்று உருவான ஒரு வெளிச்சத்தை இது கண்டுபிடிக்கிறது. அதன் பின்புதான் விஞ்ஞானிகள் உறுதி செய்தார்கள், அது சாதாரண வெளிச்சம் அல்ல, சுமார் 3.8 பில்லியன், அதாவது 380 கோடி ஒளியாண்டு தூரத்தில் ஒரு நட்சத்திரம் வெடித்ததால் ஏற்பட்ட காமா ரே பர்ஸ்ட் என்பதை உறுதி செய்தார்கள். இந்த வெடிப்புகள் 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் 27ஆம் தேதி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த காமாரே வெடிப்பு நடந்து கிட்டத்தட்ட 380 கோடி வருடம் ஏற்கனவே ஆகிவிட்டது. சுமார் 380 கோடி வருடமாக அந்த காமாரே வெடிப்பின் ஒளி பயணம் செய்துதான் பூமியில் இருக்கும் இந்த தொலைநோக்கியின் கண்களில் 2013ஆம் ஆண்டு சிக்குகின்றது. அப்போ இந்த காமா வெடிப்பின் ஒளி, அதாவது இந்த லைட், கிட்டத்தட்ட 380 கோடி ஆண்டுகள் பழமையானது. இந்த வெடிப்பின் ஒளி நாம் நினைப்பது போல சில வருடங்களோ சில நாட்களோ எல்லாம் நீடிக்காது. வெறும் 2 அதிகபட்சம் 3 அல்லது 4 செகண்டிற்குள்ளேயே இது அனைத்தையும் நடந்து முடித்து விடுகிறது. இந்த காமா வெடிப்பு நிகழ்வு எத்தனை கோடி கிலோமீட்டர் தூரத்தில் நடக்கிறது என்பதை இதோ ஸ்கிரீனில் காட்டுகிறேன் பாருங்கள். இதை என்னால் படிக்கக்கூட முடியவில்லை. இதோ அந்த காமா வெடிப்பின் ஒளியின் நேரடியான காட்சிகளையும் பாருங்கள். நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களுடன் உங்களுடன் மீண்டும் இணைகிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.